Hello friends, welcome to Kitty's Kitchen. இந்த புது வருஷத்திற்கு நம்ம வீட்டிலேயே கேக் செய்து சாப்பிடலாம். அந்த கேக்கினுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சப்த மஞ்சரி கேக். வாங்க போகலாம், சப்த மஞ்சரி கேக் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு வானொலி எடுத்துங்க, ஒரு கடாய். அந்த கடாயில் ஒரு கப் நெய் ஊற்றிங்க. அதே மாதிரி ஒரு கப் கோகனட், அதாவது துருவிய தேங்காய் போட்டுங்க. பிறகு அதை நல்லா வதக்கி கொள்ள வேண்டும். இந்த தேங்காய் வதங்கி கொண்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணோம்னா, இன்னொரு கடாயை இந்த ட்ரேயில் கொஞ்சம் நெய்யை ஊற்றி அதை நல்லா ஸ்மூத்தாக பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அதில் தான் நம்ம கேக்கை தயார் பண்ண போகிறோம். அப்புறம் இன்னொரு கடாயில் ஒரு கப் கடலை மாவு, இன்னொரு கப் கடலை மாவும் போட்டு ஓரளவு அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்து வச்சுக்கணும். கடலை மாவு வறுத்தோம்னா கும்முன்னு ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர வரைக்கும் நம்ம அதை வறுத்து வச்சுக்கணும். பிறகு அந்த ஒரு கப் பாயில்டு மில்க், அதாவது இந்த ஏற்கனவே நம்ம காய வச்ச பாலை ஒரு கப் எடுத்து அதையும் இந்த ஏற்கனவே போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இதில் போடணும். போட்டு நன்றாக கிளற வேண்டும். இப்போதிலிருந்து கோகனட் இருக்குது, அந்த தேங்காய் துருவல் இருக்குது, அப்புறம் நெய் இருக்குது, அப்புறம் பால் போட்டிருக்கோம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலை மாவு, அதையும் இதில் சேர்க்க வேண்டும். இப்போ நம்ம சேர்த்துருக்கோம் அதை, அதாவது இந்த கடலை மாவை. பிறகு இந்த கடலை மாவு எல்லாத்தையும் நன்றாக நம்ம கிளறி கொடுத்து நன்றாக இது வேக வேண்டும். அந்த கடலை மாவு இந்த எல்லாம் நல்லா ஒன்றோடு ஒன்று கலந்து நல்லா வர வேண்டும். அப்பொழுது நம்ம என்ன பண்ணால் ஒரு கப்பு ஒயிட் சுகர், சர்க்கரை போடணும். ஜீனின்னு சொல்லுவோம் இல்லையா, அது அந்த ஜீனியை போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கப் ஜீனி அதில் போட வேண்டும். சர்க்கரையை அதில் போட வேண்டும். இப்போது இதை நன்றாக கிளறி கொண்டே இருந்ததுனால் பதமாக வரும். அந்த பதம் வந்தவுடன் நம்ம என்ன பண்ணோம், வேணுமென்றால் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் நெய் விட்டு இன்னும் கொஞ்சம் கிளறிக்கலாம். பிறகு நம்ம ஏற்கனவே ஒரு ட்ரே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நெய் தடவி, அந்த ட்ரேயில் இது பதம் வந்தவுடன் இதை அப்படியே எடுத்து அதில் கொட்டி விட வேண்டும். கொட்டிய பிறகு ஆற வேண்டும், ஆற விட வேண்டும். ஆற விட வேண்டும். பிறகு ஆறிய பிறகு அதை கத்தியால் கொஞ்சம் நெய் தடவி கத்திலையும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராகவோ இல்லை ரெக்டாங்கிளாவோ ஏதாவது ஒரு டிசைன் போட்டு அதுக்கப்புறம் இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் துருவி அதில் நல்லா பொடி பண்ணி அதை போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி அலங்காரமாகவும் வச்சுக்கலாம் பாதாம் முந்திரியை. இந்த மாதிரி போட்டு நீங்களும் இந்த நியூ இயர்க்கு நல்லா செய்து வீட்டிலேயே கேக் செய்து சாப்பிடுங்க. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
Happy new year to all. எல்லோருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துங்க, லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் தைரியமாக நாங்கள் வந்து அந்த கமெண்ட்ஸை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அதுலேருந்து ப்ளஸ்டாக இருந்தாலும்.